அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
மதுரைக்கு போகாதே.
என்ன பொண்ணுடா
மச்சான்.
என்னடா
பொண்ணு நீங்க பாத்தீங்களா?
நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
பதறாத.
ரொம்ப சாரி சார். சாரி எல்லாம் வேண்டாம். நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று ஏதோ உன்னிடம் இருக்கிறதே.
என்னதுங்க?
மீசடா.
என்ன எங்கேயோ பாத்திருக்கேன், எங்கேயோ பாத்திருக்கேன்னு சொன்னீங்க. இன்னுமா இத தெரியல?
தெரியல.
வெளியே வர சொல்லிட்டு நீங்க என்ன என்னாச்சு?
எதிர்த்த வீட்டு மாலா இருக்கால, அவ வாட்ஸ்அப்புக்கு எவனோ I love யூன்னு SMS அனுப்பிட்டானா. அதான் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
கொஞ்ச நேரத்துல அவனையும் புடிச்சு மிதிக்க போறாங்க. எவன் தெரியல.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான்டா. ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாதுடா.
खत्म, bye bye, tata, good bye.
என்ன கட்டப்பா தலை புது நான்சி தவா மாதிரி இருக்குது. எந்த ஒரு மொட்டை எனக்கு எங்க லட்டு?
அழகு பொறாமப்படுற அளவுக்கு பேரு அழகு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா. என்னோட கொஞ்சம் அழகு கம்மி தான்.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், நீங்கள் இதில் ஒரு பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா, ரெண்டு பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா 1000 ரூபா. நீங்கள் எத்தனை சாப்பிட்றீங்களோ உங்களுக்கு 500 ரூபா 500 ரூபா. ட்ரை பண்ணுறீங்களா?
ஓ எஸ்.
எவன் எதை கொடுத்தாலும் தின்ன வேண்டியது.
ஏய் அம்மா, என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ? பேசி பேசி சிரிச்சு சிரிச்சு செஞ்சிட்டல, சும்மா கீழ் கிழிச்சிட்டல.
ரொம்ப அழகா பண்ணிட்டான்.
ஏனிய கூரை மேல போடாதீங்க, வானத்தை நோக்கி போடாதீங்க, ஏனிய போடாதீங்க. Can you catch my point?
என்னடா ஏ
எல்லாரும் வாங்க.
ஹலோ, அந்த நிலா கிட்ட சொன்னேன்.
தம்பி கீழே இறங்கு.
உன்னை விட பிரகாசமான ஒரு முகத்தை பார்த்தேன்.
Okay, thank you thank you. கீழே இறங்குங்க.
அந்த நட்சத்திரங்கள் கிட்ட சொன்னேன்.
கீழே இறங்குப்பா.
Hey, you see that? உன்னை பார்த்து நிலா வெக்கத்துல ஒளிஞ்சு.
கீழே இறங்குப்பா.
அக்னாலஜ்மெண்ட் ஒரு கிஸ் கொடு.
நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
அடே பேயில போமா. இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா
கொடுத்துக்கிட்டு இருக்கா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க, சீக்கிரம்.
பார்க்காதே பார்க்காதே.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
சார் ஒரு நிமிஷம். இந்த துப்பாக்கி வச்சு உங்களை போட்டா என்ன பண்ணுவீங்க?
ஆஸ்கார் அவார்டு குடுறா. ஜம்ப் டேய் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
பிராங்க்ல இல்ல குரல்.
சர்ரா ஓகே, நெக்ஸ்ட் டைம் பெட்டரா பண்ணு.
ஏ மயிரு.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
Hello sir.
நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே. நீ கிளறிய பார்க்க போல.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
அடியை போட்டு விட்டுருவேன். என்ன சண்டைக்கு கூட்டாவும் ஒன்னா பந்தயம் போட்டு.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
இந்தாச்சுனா டேஸ்ட் பண்ணு.
வாவ்.
ரசம் லாஸ்ட்ல ஊத்துமா, முதல்ல சாம்பார் ஊத்துமா.
அப்பா, அது சாம்பார் தான்ப்பா.
சரி, ரசத்தையா ஊத்தம்மா.
இப்பதான் குக்கர்ல வச்சிருக்கேன் மாமா. 2 விசில் வந்ததும் எடுத்துட்டு வரேன்.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், ஒரு சின்ன ஹெல்ப். இந்த லொகேஷன் ரூட் சொல்ல முடியுமா?
அப்படியே ஸ்ட்ரைட்டா போயிட்டு ரைட் எடுத்து லெஃப்ட் போயிடுங்க. ஹலோ, என்ன அப்படி பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணே பார்த்தது இல்லையா?
இல்ல மேம், பாத்துருக்கேன். ஆனா என்ன மாதிரி மீசை வச்ச பொண்ணை பார்த்தது இல்ல.
பொறம்போக்கு.
இது ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம். கரெக்ட் கரெக்ட் லுக் கொடுக்குற, பிரமாதமா அடிக்கிறேன்.